ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அஹமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. இப்போ குட்டீஸ்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. நீங்கள் எனி டைம் போய் விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸும் குட்டீஸுக்கு பிடிச்ச கலெக்ஷனும் வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி வந்து எந்த மாதிரி சாரி கலெக்ஷன் சொல்லி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு தாங்க AK Ahmed. இதுதான் மதுரை விளக்குத்தூணில் இருக்குது. ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கு பட்ஜெட்டில் வர மாதிரி குட்டீஸ்லேருந்து பெரியவங்களை முடிய எல்லாருக்கான கலெக்ஷன் இங்கே இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீகள் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 500லேருந்து 700 முடிய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊரில் ஏஜ் ஆனவங்க பாட்டிமார்கள்லாம் கட்டுவாங்க, அந்த மாதிரி காட்டன் சாரீ தான் இது. நல்லா டார்க் கலர்ஸ் தான் எப்பயுமே நம்ம வீடியோ எடுக்கிறது எல்லாமே. ஆனால் கட்டினாலும் அழகாக இருக்குங்க. ஆன் கேமரா நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்மளை கொஞ்சம் பிரைட்டாக காட்டும். போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர்ஃபுல்லான காட்டன் சாரீ நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோலையும் போட்டிருப்பாங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும். ரேட் அங்கேயே எழுதியிருப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா கலர்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. எந்த கலர் வேணும் சூஸ் பண்ணி வாங்கிட்டு விரித்து கட்ட சொன்னீங்கன்னா விரித்து கட்டுவாங்க. எப்பயும் சொல்கிறதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணம்னாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸாக வரைக்கும் ஓல்டு ஸ்டாக்லாம் இல்லை. நம்ம எப்பயுமே எடுத்து வந்து பண்டல் பண்டலாக போடுறதெல்லாம் வீடியோவில் காட்டிருக்கோம். கண்டினியூவாக பார்த்துட்டு தான் உங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கு வந்து ரிப்பீட் பண்ணுறேன். இந்த செக்குடு மாடல் எப்பயும் இருக்க மாடல் தான். அந்த கீழேயும் பாருங்களேன், ரெண்டு ரோ தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். தீப்டி கலரு, கத்திரிப்பு கலரு, ரெட்டு கலர், வாடாமல்லி கலர், எல்லோ கலர், எல்லாம் டார்க் கலர்ஸ் தான். சம்மருக்கு வந்து நல்லா கூலாக, கோடை காலத்தில் நல்லா கூலாக கட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். சூப்பரான கலர் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக உங்கள்கிட்ட என்ன கலர் இல்லை, என்ன கலர் இருக்குன்னு சொல்லி உங்கள் சாய்ஸை நீங்களே சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது. இது வேறு ரேட். இது அதே ரோலில் இந்த சைடு போட்டுருக்கிறது எல்லாமே 700லேருந்து 1000 முடிய போட்டிருக்காங்க. மேலே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சாரி கலர்ஸ் நிறையா ஹேங் பண்ணி விட்டுருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு டிசைன்ஸ் கலெக்ஷனாக கிடச்சிரும், கலர்ஸும் கிடச்சிரும். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. இந்த செக்ஷன் தான் ஃபுல்லாக இருக்கும். இங்கே தொங்க விட்டுருக்கிறது எல்லாமே. அதையும் பார்த்து நீங்கள் பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். அதோட கண்டினியூ பாருங்கள். 700ல 1000 ருபீஸ் போட்டிருந்தாங்க. அதே ஹேங்கரில் இந்த சைடு போட்டிருக்காங்க. இது ஏன் ரேட்டு அதிகமாக இருக்குன்னா இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். இந்த பக்கம் இருக்க வந்தீங்கன்னாக்கா ஒரு பார்டர் கொடுத்துருப்பாங்க. நல்ல டார்க் கலரில் இருக்கும் சாரீஸு. கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் இருக்காது. சாரி லென்த்தாக இருக்கும், நல்லா காஸ்ட்லியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தா பியூர் காட்டனு. இது நம்ம நெய்கிற இடத்துக்கே போய் வாங்கினா இந்த ரேட்டில் தான் இருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருப்பேன். எங்கே நெய்கிறாங்களோ அங்கேயே எடுத்து நான் போட்டிருப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக தெரியும். அப்போ நான் டேரெக்டாக போய் அங்கே வாங்கினது தெரியும், ஓ இதெல்லாம் ஒரிஜினலு, பாலிஸ்டர் மிக்ஸ் இல்லை, அதனால இந்த ரேட்டு சொல்கிறான்னு சொல்லிட்டு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கலர்ஸாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. எடுத்து பார்த்தா நான் எப்பயும் சொல்கிறது, எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்கள், பிளாக்ல அஜந்தா ப்ளூ போட்டிருக்காங்களா.
நீங்களும் இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்கும். நல்லா பார்ட்ரு. நீங்கள் வந்து குட்டையாக இருக்கீங்கன்னா இந்த பெரிய பார்டர் வச்சு எடுக்க வேணாம். குட்டையாக இருக்கும், நான் ஹைட்டு கம்மின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கு பிளெயின் சாரி எடுங்க, இல்லாட்டி சிம்பிளாக பார்டர் வச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அது நல்லாயிருக்கும் நீங்கள் கட்டினீங்கன்னா. இந்த ஹைட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த பெரிய பார்டர் வச்சு கட்டினா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக காட்டும். அதனால தான் வந்து நான் அவங்கள அந்த மாதிரி சாரீஸ் எடுக்க சொல்லி வீடியோவில் போகிறேன்னு சொல்லி எப்பயுமே நான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அளவான பார்டர் தான், ரொம்ப பார்டரில் இல்லை, பெரிய பார்டர் தான். அந்த மாதிரி இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்குறப்ப பார்த்துங்க, கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த சாரீக்கெல்லாம் சாரீ பார்டர் பெருசாக இருக்குன்னு. இது வந்து கொஞ்சம் பார்டராக ரெட்டு க்ரீன் பார்க்குற பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது ரெட்டு வயலட் போட்டிருக்காங்க. இந்த எல்லோ கலரில் இருக்குது, கோயில் கட்டிட்டு போகிற மாதிரி. இதெல்லாம் சின்ன பார்டர் இருப்பாருங்க கீழே. ரொம்ப அந்த மாதிரி ரொம்ப கீழே ஒரு லைனாக லைன் போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு வச்சுக்கோங்க. இன்னும் இன்னும் ரொம்ப அழகாக கட்டினோம்னா இந்த சாரீலாம் ஃப்ளோட்டிங் விட்டே கட்டி போட அவ்வளோ அழகான பியூர் காட்டன். இதெல்லாம் பியூர் காட்டன் தேடிட்டு பாலிஸ் மிக்ஸ் இல்லாமல் சொன்னால் அதெல்லாம் இந்த காட்டன். அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் பார்த்தீங்கன்னா 1000 முடிய வருது. நம்மளுக்கு கம்மி ரேட்லேயே இந்த விலைனா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் 400லேருந்து 600 முடிய இருக்குங்க. இதுக்குன்னு தனி ஒரு ஃபேன் பாப்புலேஷன் இருக்குது. அவ்வளோ அழகாக இந்த சுங்குடி சாரி விரும்பி கட்டுவாங்க. அவங்களுக்காண்டி இந்த கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது, செம்ம இருக்குது. சூப்பரான சாரீஸ்லாம் இருக்குங்க சுங்குடி காட்டன். இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த ஒயிட் ப்ளூ கலந்துருந்துச்சு. இந்த மாதிரி பார்டர் வச்ச மாடலும் வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ கோல்டன் கலர் மாதிரி போட்டுட்டு இதெல்லாம் பிக் பார்டர். இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ஷார்ட்டாக இருக்குன்னு கட்டக்கூடாது, ஹைட்டாக இருக்குன்னு வாங்கி கட்டிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷனுக்கு இது பாருங்களேன். இந்த பம் பம் சாரிலாம் வந்துச்சுல பார்த்தீங்களா, மல்மல் காட்டன் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டிசைன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கோல்டன் கலர் கொடுத்துட்டு சிம்பிளாக ஒரு பார்டர் கொடுத்துட்டு கட்டுற மாதிரி இருக்கலாம். அந்த மாதிரி சாரீ இருக்குது. டை கலர் சாரீ அந்த மாதிரி கலர் கலெக்ஷன் இருக்குது. நிறைய இந்த மாதிரி கோயில் கட்டிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, ரெட்டு கலர் எல்லோ கலர் அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது. இதெல்லாம் இந்த ரேஞ்சில் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க கேரளா காட்டன். இது பாருங்கள், உங்களுக்கு வெறும் 296 தான் கிடைக்குது இங்கே. அதுவும் டிசைன் பாருங்கள், நிறையா இருக்குது. நிறைய மிஸ் பண்ணிட்டேன் நான். நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக அதில் எடுத்து வரணும் ஐடியா போய்ட்டுருக்கேன். நம்மளும் இந்த மாதிரி ஒரு சாரி எடுத்து கட்டுவோம் சரி. இவ்வளோ கம்மியான ரேட்டில் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. என் பொண்ணு சின்ன பொண்ணு எப்போ ஒரு 6-7 இயர்ஸ் முன்னாடி, 7 இயர்ஸாக 8 இயர்ஸ் 9 இயர்ஸ் இருக்கும், அவ்வளோ நாளுக்கு முன்னாடியும் ஏன் சின்ன பொண்ணு காலேஜ் போயிட்டு இருந்தாங்க. அந்த டைம் எல்லாம் காலேஜ் யாராவது அவங்க பொண்ணு போக தெரியும், ஒரு கேரளா சாரி வந்து கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த ப்ரோக்ராம் பண்ணுவாங்க காலேஜில், அதுக்காண்டி ஒன்று வாங்கணும்னு சொல்லுவாங்க. எல்லா வீட்லேயும் காலேஜ் படித்தாங்கன்னா அவங்க பொண்ணுக்கிட்ட ஒரு கேரளா சாரி கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் தேனியில் வாங்குறதுக்காண்டி பார்த்தோம். 500க்கு மேலே தான் ரேட்டு. அதேமாதிரி சாரியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிசைனே இல்லை, ப்ளெயினாக இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் முன்னாடி மட்டும் அந்த முந்தி பக்கத்தை மட்டும் அங்கே டிசைன் போட்டிருந்தாங்க, ரவுண்ட் ரவுண்டாகும், பொட்டு பொட்டாகும், வேறு டிசைனும் இல்லை. அவ்வளோ மோசமாக இருந்துச்சு. அந்த சாரி கட்டினா என்ன தெரியல. காலேஜ் வாங்கினப்ப அதை இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணுறப்ப ஆகுது அந்த பிள்ளை கப்போர்டை போய் செக் பண்ண சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், கத்திரிப்புள்ள சாரி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு, சூப்பராக இருக்கா.
ஆஹா, இதெல்லாம் அப்படியே ஃப்ளோட்டிங் போட்டுட்டு அப்படியே பின் வச்சு குத்தினா சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சின்ன பார்டர் தான் பாருங்கள், கீழே மட்டும்தான் இருக்குது பார்டரு. ரொம்ப அழகாக சிம்பிளாக ஒரு குட்டி தோடு போட்டுட்டு, சிம்பிளாக ஒரு செயின் போட்டுட்டு, சிம்பிளாக ஒரு சடை போட்டு பூ வைக்கணும். Hair style free hair style விடக்கூடாது. ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், ஃபேண்டா கலர் இருக்குது, கத்திரி கலர் இருக்குது. இந்த டிசைனில் ரொம்ப அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு சுங்குடி கடை தான். நீங்களும் நான் சொன்ன மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கு கேரளா சாரி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் AK அகமதில் வாங்கிட்டு இவ்வளோ கம்மியான ரேட்டில் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காதுங்க. எனக்கு எகைன் அதவே நான் போய் பார்த்துட்டு இருந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி சூப்பராக இருக்குது சொல்லிட்டு, ஏன்னா டிசைன் நிறைய இருந்துச்சு. நாங்கள் வாங்கின பொட்டு போட்ட மாடல் தான், அதுவும் 500க்கு மேலேனா பாருங்கள். இங்கே பாருங்கள், கோபுரம் டிசைன் போட்டிருக்காங்க, நிறைய டிசைன் இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்த்தாலேவும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். விசிட் பண்ணி பாருங்கள். என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னால் எப்பயும் சொல்கிறதான், மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.